டிரம்பின் வரிவிதிப்பு உலக சந்தைகளை தளதளத்தவைத்தது. நமக்கு பொருளாதார மந்தம் வரப்போகிறதா? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்துள்ள வரிவிதிப்புகள் உலகளாவிய பங்கு சந்தைகளை மிக மோசமாக பாதித்துள்ளன. ஆனால் பங்கு சந்தையில் சரிவு வந்ததாலேயே பொருளாதாரம் மந்த நிலைக்கு செல்லும் என்று நிச்சயமாகச் சொல்ல முடியுமா? அப்படியில்லை. பங்கு சந்தை மற்றும் பொருளாதாரம் இரண்டும் வெவ்வேறு விஷயங்கள். பங்குகள் விழுந்தால் அதே நேரத்தில் பொருளாதாரமும் வீழ்வதில்லை. ஆனால் சில சமயங்களில் பங்கு சந்தை ஒரு எச்சரிக்கை அடையாளமாக இருக்கலாம். இந்த முறை பங்குகள் கடுமையாக சரிந்திருப்பது எதிர்கால வருமானங்களின் மீதான நம்பிக்கையை குறைத்துவிட்டதாக பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர். வரிவிதிப்புகள் நிறுவனங்களின் செலவுகளை உயர்த்தும், அதனால் அவர்களின் லாபம் குறையும் என்பதுதான் பங்குச் சந்தையின் எண்ணம். இதுவே பொருளாதார மந்தத்திற்கு நேரடியான காரணமல்ல, ஆனால் அதன் சாத்தியத்தை அதிகரிக்கிறது. உதாரணமாக, முந்தைய காலாண்டில் யூகே பொருளாதாரம் வெறும் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று விழுக்காடு மட்டுமே வளர்ந்தது. அதன்பின் ஜனவரியில் அந்த அளவு சரிந்துவிட்டது. இது தொடரும் பட்சத்தில் நம்மால் மந்த நிலை உண்டு என்று கூறலாம், அதாவது தொடர்ச்சியான இரண்டு காலாண்டுகளில் உள்நாட்டு உற்பத்தி குறைவது. மேலும் பங்குச் சந்தையை விட ஆபத்தான சிக்னல்கள் காப்பர் மற்றும் எண்ணெய் விலைகளில் உள்ளன. இவை உலக பொருளாதார ஆரோக்கியத்தின் குறியீடுகள். இவை இரண்டும் பதினைந்து விழுக்காடு குறைந்துள்ளன. வங்கிகள் H S B C, Standard Chartered போன்றவை பத்து விழுக்காடு அதிகமாக வீழ்ந்துள்ளன. இது சர்வதேச வர்த்தகத்தில் உள்ள நம்பிக்கையின்மையை காட்டுகிறது. இது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பதுகளில் இருந்த பெரும் மந்தம், இரண்டாயிரத்து எட்டு நிதி நெருக்கடி மற்றும் கொரோனா பாண்டெமிக் போன்ற அளவிற்கு செல்லும் வாய்ப்பு குறைவுதான். ஆனால் யுஎஸ், யூகே, இயு போன்ற முக்கிய பொருளாதாரங்களில் மந்தம் வரக்கூடிய சாத்தியம் அதிகமாக இருக்கிறது. யூகே நிதியமைச்சர் ராசல் ரீவ்ஸ் மூலதனச் செலவுகளை குறைக்கலாம், ஆனால் வரிவீதிகள் குறைவதால் அரசு வருமானம் பாதிக்கப்படும். இதற்கெல்லாம் முடிவாக வரிவிதிப்பு உலக பொருளாதாரத்தையே குழப்பிவிட்டது. இதன் தாக்கங்கள் இன்னும் நீண்ட காலம் தொடரலாம்.